வணக்கம் உறவுகளே. எங்கள் ஆட்டுக்கு தூக்கத்தை பாருங்க. ம் அம்மாளும் மகனும் தூங்குறத பாருங்க. நீ என்னடா போய் எழுப்பி விட்றாத கோழி, விடு தூங்கட்டும். எப்படி தூக்கத்தை பாருங்க. அப்படியே உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டு. அந்த மல்பரி இலை செடி கட்டினோம் பாருங்க, அது நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டுச்சு. சாப்பிட்டு எல்லாம் அப்படியே ஒரே மயக்கமாக இருக்குது. நாம் காலையில் டிஃபன் சாப்பிட்டு தூங்குவோம் அது மாதிரி. என் வீடியோஸ்லாம் ஸ்ரீலங்கா, குவைத்து, இந்தோனேசியா அங்கேருந்து பார்க்குற உண அனைத்து உறவுகளுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். அவர் எப்படி தூங்குறாரு பாருங்க. டேய், ஒரு சவுண்டு கொடுத்தது பாருங்க. சரி சரி தூங்கு. அப்படி தலையை வச்சுக்கணுமா. எப்படி திருப்பி அது உடம்பு மேலே வச்சு தூங்குது பாருங்க. அதோட மகன் எவ்வளோ ஒற்றுமையாக இருக்குது.
சரி, மயக்கமாக இருக்குது, கண்ணு சொக்குது. வெள்ளையா அம்மாடி, ஏய் வெள்ளச்சி, தூங்குறீங்களா? காலையில் டிபன் சாப்பிட்ட மயக்கமா? சரி தூங்குங்க. ஓகே பாய் உறவுகளே. பாருங்க எப்படி தூங்குதுன்னு. ம், கண்டுக்கவே இல்லை. ஓகே பாய் உறவுகளே, சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி நன்றி நன்றி. என் இனிய உறவுகள் அனைவருக்கும் நன்றி. பாய்.